Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Y S R films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
என் மேலே கொலை மிரட்டல், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து பயந்து ஓடிட்டு இருக்கேன். எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம்.
நெல்லை மாவட்டம் டவுன் பகுதிக்கு அருகே உள்ள தடிவீரன் கோயில் தெருவைச் சேர்ந்த ஜாகிர் ஹுசேன், ஐம்பத்தி ஏழு வயதான இவர் காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அதோடு முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆட்சி காலத்தில் அவருடைய தனிப்பிரிவு அதிகாரியாகவும் இருந்துள்ளார். ஜாகிர் ஹுசேன் ரம்ஜான் நோன்பு இருந்து வரும் நிலையில் இன்று அதிகாலை வழக்கம் போல் தொழுகை செய்வதற்காக அருகில் உள்ள மசூதிக்கு சென்றுள்ளார். தொழுகையை முடித்துவிட்டு தெற்கு மவுண்ட் ரோடு பகுதியில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் தாங்கள் வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களால் ஜாகிர் ஹுசேனை கொடூரமாக வெட்டி சாய்த்துள்ளனர். இந்த தாக்குதலில் ஜாகிர் ஹுசேனின் தலையை முழுமையாக சிதைத்து கொலை செய்துவிட்டு அந்த கும்பல் அங்கிருந்து தப்பித்து சென்றது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அரங்கேறிய இந்த கொலை சம்பவத்தால் அப்பகுதி முழுவதும் பதற்றமான சூழல் நிலவியது. தகவலறிந்து வந்த நெல்லை டவுன் போலீசார் கொலை செய்யப்பட்ட ஜாகிர் ஹுசைனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இது முன் விரோதம் காரணமாக நடந்த கொலை என்பது தெரிய வந்துள்ளது. ஜாகிர் ஹுசைன் காவல்துறையில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு டவுன் பகுதியில் உள்ள மசூதியில் அறங்காவலராக இருந்து வந்தார். இந்த சமயத்தில் மசூதிக்கு அருகில் உள்ள இடம் தொடர்பாக ஜாகிர் ஹுசைனுக்கும் தௌஃபிக் என்பவருடன் பிரச்சனை இருந்துள்ளது. எனவே தௌஃபிக் தரப்பினர் தான் ஜாகிர் ஹுசைனை கொலை செய்திருக்கலாம் என கூறப்படும் நிலையில் இந்த கொலை வழக்கில் கார்த்திக் மற்றும் அக்பர் ஷா ஆகிய இருவர் நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். மர்ம கும்பலைச் சேர்ந்த சிலர் கடந்த சில மாதங்களாகவே ஜாகிர் ஹுசைனுக்கு கொலை மிரட்டல் விடுத்து வந்துள்ளனர். இது தொடர்பாக டவுன் போலீசில் புகார் அளித்தும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறிய உறவினர்கள் டவுன் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ஜாகிர் ஹுசைன் உயிரோடு இருக்கும்போது தனது Facebook தளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் அவர் சொன்ன தகவல்கள் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதில் ஜாகிர் ஹுசைன் பேசும்போது கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தாஃபிக் தனது பெயரை மாற்றி இஸ்லாமிய மதத்தில் சேர்ந்துள்ளார். அவர் இஸ்லாமிய பெண் ஒருவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு மனைவி மூலமாக வக்ஃப் வாரியத்தின் சொத்தான முப்பத்தி ஆறு சென்ட் நிலத்தை ஆக்கிரமிக்க முயன்று வருகிறார்.
அதில் முக்கியமான நபர் தௌஃபிக் தன்னை வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு. இந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டவங்க அந்த பொண்ணை அந்த பொண்ணை வந்து இன்னொரு புருஷன்ட்ட இருந்து விவாகரத்தை வாங்க வச்சு இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு.
பிரச்சனைக்குரிய நிலத்தில் நான் ஒரு தற்காலிக கொட்டகையை அமைக்க முயன்றேன். இதனால் கோபமடைந்த தௌஃபிக் எனக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்தார். எனது உயிருக்கு பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது. போலீசில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எப்படியும் என்னை கொலை செய்து விடுவார்கள் என கொலை செய்வதற்கு முன்பே ஜாகிர் ஹுசேன் வாக்குமூலம் அளித்துள்ளார். அவர் சொன்னது போலவே ஜாகிர் ஹுசேன் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் நெல்லை மாவட்டத்தை கிடுகிடுக்க வைத்துள்ளது.
வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள்ல ஏதோ ஒரு மூலையில் நானும் இருக்கேன். நல்லறங்கள் செஞ்சு கொண்டு மரணிக்கிற நேரத்தில் நன்மையான காரியங்களை செய்வோம்னு சொல்லிட்டு திருநெல்வேலி டவுன் தொட்டிப்பால தெரு முத்துஜஹான் தக்கியாவின் முத்தவழியாக நன்மையான காரியங்கள் பல செய்து கொண்டு இருக்கிறேன். இதை நான் சொல்ல வேணாம், அந்த ஏரியால வக்பு இடத்துக்கு பாத்தியப்படாம இருக்கிற மக்களை கேட்டா அவங்களே சொல்லிக்குவாங்க. நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, விசாரணை பண்ணுங்க. விசாரிக்கலாம் மாட்டீங்க, அது எங்க உங்களுக்கு நேரம் இல்லை. என் மேல கொலை மிரட்டல் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நபர் தௌஃபிக். இவர் ஒன்பது ஆண்டுகளாக ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்தில் மாறி வந்தவர். எதுக்கு வந்தார்னா அவருடைய நோக்கம் இடம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த இடத்துக்கு ஒரு குமாஸ்தாவர் தன்னை வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு. ஒரு இடத்துக்கு புரோக்கரா வந்தவர் இன்னைக்கு அந்த இடத்துக்கு ஓனருடைய பொண்ணை, அந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டவங்க அந்த பொண்ணை அந்த பொண்ணை வந்து இன்னொரு புருஷன்ட்ட இருந்து விவாகரத்தை வாங்க வச்சு இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. இது வச்ச போ போட்ட ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ல அடமானம் வச்சு ஒரு பத்து லட்சம் ரூபா செக் மோசடி வழக்கில் அவருடைய மனைவி நூறுனிஷா கைதாகி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் கட்டியிருக்காரு. ஆறு மாசம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான் மிக முக்கிய பங்கு. இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணாரு, தான் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து பிசிஆர் வழக்கு போட்டுக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல், பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போற நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம். எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம். ஏன் பேசலை அப்படின்னா, உங்க மனைவி எனக்கு போட்ட சோறு, நீங்க மேயராக இருக்கும்போது எனக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். அந்த நன்றி விசுவாசத்துக்காக வேண்டி அதிகமாக பேச விரும்பலை. பிரச்சனைக்கு வரேன். இந்த பிரச்சனை என்னன்னு காரணம் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் அமீர் பீவி எழுதி கொடுத்த மாதிரி, பாவம் ஒரு எண்பத்தஞ்சு வயசு கிழவி சாவ போகும்போது அவ பேர்ல சேர்ந்து இவன் இந்த தௌஃபிக்குடைய கிரிமினல் வேலை, அவங்க பேத்திக்கு எழுதுற மாதிரி ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போடுறான். இந்த டாக்குமெண்ட் அமீர் பீவிக்கும் இந்த சொத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கார். வட்டாட்சியர் மிக தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கார். இது சம்பந்தமாக வக்பு தீர்ப்பாயத்தில் முன்னூத்தி மூணு பார் பதினெட்டு வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த முப்பத்தாறு சென்ட் இடத்து பக்கத்துல டவுன் சர்வே ரிப்போர்ட்ல கூட ரெண்டாயிரத்தி பத்துல வாங்கினதுல முர்துஜா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.